வெயிட் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் தொண்ணூறு கிலோ, நூறு கிலோ, நூற்றி பத்து கிலோ எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு வந்துட்டு நீங்கள் ஃபுட்டை வந்துட்டு பிரித்து பிரித்து சாப்பிடும் போது வெயிட் லாஸ் வந்துட்டு சூப்பராகும். ரைஸை வந்துட்டு கம்மியாக எடுத்துக்கோங்க, காய்கறி வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பயிர் வகைகள் வந்துட்டு காலையில் நீங்கள் இட்லி, தோசை நீங்கள் எது சாப்பிட்டாலும் அது கூட இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா பயிர் வகையில் நிறையா ப்ரோட்டீன் இருக்கனால அதுவுமே நம்ம சேர்த்துக்க போது வெயிட் லாஸ் டைமில் நமக்கு டயர்டாகும், கை கால்லாம் வந்துட்டு ஒரு மாதிரியாக உதற மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம், ஒரு மாதிரியாக கேராக இருக்கும்னு சொல்லிட்டு கூட தோணும். நம்ம பயிர் வகைகள்லாம் நம்ம வந்துட்டு எடுத்துக்க போகும்போது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய்கறிலாம் பிடிக்குமோ அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இல்லை ஒரு கூட்டு மாதிரியோ இல்லை ஒரு குழம்புல போட்டோ நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. மறந்துடாமல் ரைஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் காய்கறிகள் தான் வந்துட்டு அதிகமாக வந்து நான் சாப்பிட்ருக்கேன். பழங்கள் கூட நான் வந்துட்டு அந்த அளவு நான் எடுத்துக்கல. ஏன்னா வெறும் காய்கறியே நம்ம வந்துட்டு சாப்பிட்லாம், அதுலேயே நல்லா வந்துட்டு நிறைய பெனிஃபிட் இருக்குது. மறந்துடாமல் நிறையா பயிர் வகைகள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு எப்போல்லாம் பசிக்குதோ, திடீர்னு நான் இருப்பேன், திடீர்னு பன்னெண்டு மணிக்கு கூட பசிக்கும். அந்த டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி நான் சிகப்பு அவல் வந்துட்டு ஊற வச்சுட்டு அதில் நாட்டு சக்கரை, தேங்காய் போட்டு கூட நான் சாப்பிட்ருக்கேன். இதுதான் சாப்பிட்ணும் அதுதான் சாப்பிட்ணுன்ட்டு இல்லை, நம்ம எது சாப்பிட்டாலும் ஹெல்த்தியாக வந்துட்டு சாப்பிட்ணும், அவ்வளோதான். இப்போ நான் அவல் கூட இந்த மாதிரி நான் வந்துட்டு பயிர் வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்கேன், அது கூட நான் வந்துட்டு எடுத்துப்பேன். இப்போ பயிரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், பச்சை பயிறு இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் வேக வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. டக்குன்னு நீங்கள் சாப்பிடும் போது அதை எடுத்து லைட்டாக சுடுதண்ணில் போட்டுட்டு அந்த கூலிங் போனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு வேக வச்சு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா மற்ற காய்கறி கூட நம்ம உடனே கட் பண்ணி நம்ம சமைச்சு சாப்பிட்றலாம். இந்த பயிர் வகைகள் வந்துட்டு அப்படி கிடையாது. நம்ம நைட்டு ஊற வச்சாதான் காலையில் வந்து நம்மளால் வேக வச்சு சாப்பிட முடியும். அதனால நம்ம வேக வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சாப்பிட போகும்போது சூடு பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, உள்ளே போய் செக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட என்னுடைய சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்களும் மறந்துடாமல் வெயிட் லாஸ் ஜேர்னியில் ஜாயின் பண்ணிக்கோங்க.